இதே திருத்தலம்தான் மூன்றாம் நூற்றாண்டு திருவாத ஊரிலே பிறந்து திருவாத ஊரார் என்று அழைக்கப்பட்டு அந்த திருவாத ஊராருக்கு பாண்டி நாட்டு சபையிலே மந்திரி பதவி கிடைத்து அந்த அமைச்சர் பதவியிலே சிறந்து விளங்கியதற்காக மன்னன் குதிரைப்படையை வாங்குவதற்காக அந்த திருவாத ஊராரை இந்த திருத்தலத்தில் அனுப்பிய அற்புத திருத்தலம் இந்த திருத்தலம். இந்த திருத்தலத்தில் வந்து திருவாத ஊரார் முகாமிட்ட பொழுது குருந்தமர காட்டுக்குள்ளே இருந்து ஒரு ஒலி எழுப்பப்பட்டது. இங்கே வாதூர் ஐயா அவர்களுக்கு இங்கே ஒரு என்னுடைய கருத்தை சரியா என்று அவர் மூலியமாக இங்கே சபையிலே தெரிவிக்க முயல்கின்றேன்.
நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாய.
சிவாய நமயன பெற்றேன், தேனாய் தெல்லமுதமாய் தித்திக்கும் சிவபெருமான் என்று சொல்லியதால் குருந்தமர காட்டுக்குள்ளே இருந்து சிவாய நமந்தான் ஒலித்தது என்று எல்லோரும் சில பேர் அதை சொல்கிறார்கள். அடியேனை பொறுத்தவரை திருவாத ஊரராக வந்த இந்த திருப்பெருந்துறையிலே குருந்தமர காட்டுக்குள்ளே இருந்து எழுப்பப்பட்டு முதல் ஒலி, முதல் பஞ்சாட்சர மந்திரம் மற்ற செவிகளில் விழாமல் திருவாத ஊரார் செவிகளில் மட்டுமே விழுமாறு செய்த முதல் பஞ்சாட்சர மந்திரம் நமசிவாயம் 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 என்று தான் இருக்க வேண்டும் என்று என்னுடைய சிந்தை. அசிரித வாக்காக முதலிலே பெற்ற அந்த நமசிவாயம் நமசிவாயம் குருந்தமர காட்டுக்குள்ளே இருந்து எழுப்பப்பட்ட அந்த ஒலிதான் திருவாசகத்தை மலருகின்ற பொழுது நமச்சிவாய வாழ்க என்று அந்த நமச்சிவாயத்தை வைத்துத்தான் இந்த எட்டாம் திருமுறையை தொடங்கி இருப்பாரோ என்று அடியேனுடைய சிந்தை.
நமச்சிவாய நமச்சிவாய.
அந்த குருந்தமர காட்டுக்குள்ளே இருந்து இந்த மந்திரம் எழுப்பப்பட்டு அந்த குருந்த மரத்து அடியிலே குரு வடிவம் தாங்கி இங்கே வந்து தட்சிணாமூர்த்தி உருவிலே காட்சியை கொடுத்து திருவாத ஊராரை ஈர்த்து பார்வை மூலயமாக பரிமாற்றம் செய்து தந்தது உன் தன்னை கொண்டது என் தன்னை. முடிந்துவிட்டது திருவாசகம்,
நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாய.
முடிந்துவிட்டது திருவாசகம். பார்த்து திருவடி கொடுத்து ஸ்பரிச தீட்சையும் கொடுத்து முப்பெரும் காட்சியும் கொடுத்தான். சும்மா விட்டானா? குருந்தமர காடு, இங்கே சிவபெருமான் மானிட சட்டையை தாங்கி குரு வடிவமாக அமர்ந்திருக்கிறான். இப்படித்தான் அடியார்கள் எல்லாம் விண்ணுலகத்திலிருந்து அழைத்து வந்தவன். யாரை சேர்க்க வேண்டும் என்பதற்காக இங்கே வந்தனுடைய நோக்கம் என்ன? மணிவாசகரை இந்த அடியார் திருக்கூட்டத்தில் ஒருவனாக சேர்க்க வேண்டும்.
திருவாசகம் முழுமையாக நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் மாணிக்க வாசகர் சொல்கிறார், எல்லாவற்றிலும் அரிது ஒரு அடியார் திருக்கூட்டம் கிடைப்பது என்பது அரிது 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 அரிது. ஒரு அடியார் திருக்கூட்டம் கிடைக்கணும்னா அவ்வளோ எளிதல்ல. அதனால்தான் பூலோகத்திலிருந்து சிவபெருமான் ஒரு அடியார்களை எல்லாம் அழைத்து வந்து அமர வைக்கவில்லை. விண்ணுலகத்திலிருந்து ஒரு அடியார் திருக்கூட்டத்தை விண்ணுலகத்தில் சேர்ந்தவர்களை மீண்டும் மானிட சட்டையை கொடுத்து அவர்கள் அடியார்களை ஆக்கி அவர்களை அனைவரையும் இங்கே அழைத்து வந்து அமர வைத்து கனப்பொழுதில் திருவாத ஊராரை அந்த அடியார் திருக்கூட்டத்தில் ஒருவனாக சேர்த்து வைத்தான். அற்புத நிகழ்வு அந்த நூற்றாண்டு மூன்றாம் நூற்றாண்டிலே சிவபெருமான் செய்தது. அதைத்தான் இத்தனை நூற்றாண்டு கடந்த பிறகு அதே இந்த திருவாத ஊரார் இங்கே வந்த பொழுது இந்த ஒரு அடியார் திருக்கூட்டத்தை அண்ணாமலையிலிருந்து அனுப்பி கனப்பொழுதில் இந்த திருவாத ஊராரோடு இந்த அண்ணாமலை திருக்கூட்டத்தை சேர்த்து வைத்தான் சிவபெருமான் இந்த நூற்றாண்டிலே. இது அதிசயம் அல்லவா? கனப்பொழுதில் நம்மை இருவரோடு இணைக்க வைத்து விட்டானே, இது அதிசயம் அல்லவா? ஒரு அடியார் திருக்கூட்டம் கிடைப்பது என்பது அவ்வளவு எளிதல்ல. ஒரு அடியார் கிடைப்பதே எளிதல்ல. அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் அப்படித்தான் வாழ்ந்தார்கள். இன்று யாராவது ஒரு அடியார் கிடைக்க மாட்டாரா? அந்த அடியார் என்னுடைய இல்லத்தில் உணவு எடுத்துக்கொள்ள மாட்டாரா? அதற்காக அவர்கள் எந்த நிபந்தனை விதித்தாலும் அதற்கு சரி சரி என்று தலையாட்டி விட்டு அவர்களை அழைத்து வந்து தன் இல்லத்திலே உணவு கொடுத்த அற்புத நூற்றாண்டு வாழ்ந்தவர்கள் நம் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள். ஆனால் நமக்கு இப்பொழுது பெரும் திரளான அடியார் திருக்கூட்டம், எங்கு பார்த்தாலும் எங்கு பார்த்தாலும் அடியார் திருக்கூட்டம். இந்த கலியுகத்தில் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வாழ்ந்த போது கள்ளங்கபடலாத உலகம். ஆனால் அன்று ஒரு அடியார் கிடைப்பது என்பது அவ்வளவு அவ்வளவு கடினம். ஆனால் இன்று எங்கு பார்த்தாலும் அடியார் திருக்கூட்டம், எங்கு பார்த்தாலும் அடியார் திருக்கூட்டம். எப்படி உருவானது? அத்தனைக்கும் வித்தானது இந்த திருப்பெருந்துறை திருவாசகம் என்று கிடைத்தது. எங்கு பார்த்தாலும் அடியார் திருக்கூட்டம், அடியார் திருக்கூட்டம் உருவாகியது. அது முழுக்க முழுக்க வித்தான இந்த திருப்பெருந்துறையிலே நாம் அமர்ந்து இந்த திருவாசகத்தை ஓதக்கூடிய பாக்கியத்தை நாமும் பெற்றிருக்கிறோம். கனப்பொழுதில் இந்த சிவகுமாரை வாதவூர் ஐயாவோடு இந்த திருப்பெருந்துறையில் சேர்த்து அமர வைத்து ஒரே மேடையில் பேச வைத்திருக்கிறானே, இது அதிசயம் அல்லவா? இந்த அதிசயத்தை பாடித்தான் நம்ம அதிசயத்தை தெரிந்து கொள்ள வேண்டுமா?
இந்த அதிசயம் அந்த உள்ளே இருக்கக்கூடிய கருவறையில் இருக்கக்கூடிய ஆத்மநாதனால் உருவாக்கப்பட்டது, மணிவாசகரால் உருவாக்கப்பட்டது, கூத்தபிரானால் உருவாக்கப்பட்டது. ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் சோதியான அந்த அண்ணாமலையானால் உருவாக்கப்பட்டது. இந்த அதிசயத்தை எண்ணி எண்ணி நாமும் வியல்வோம். இந்த அதிசயத்தை நாமும் பாடி பாடி அவனை போற்றுவோம். அதிசயமும் அற்புதமும் நம் வாழ்க்கையில் எப்பொழுதாவது நடக்கின்ற நிகழ்வு. அதிசய பத்தையும் வைத்தான், அற்புத பத்தையும் வைத்தான். விளக்கம் சொல்ல நேரம் இல்லை, அடுத்த பதிகத்துக்கு சொல்வோம். நமசிவாய்.
நமச்சிவாய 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 நமச்சிவாய.